தமிழ் சினிமா வரலாற்றினுடைய ஆரம்ப காலகட்டங்களில் கதாநாயகர்கள்னா சிகப்பாக இருப்பாங்க, மது அருந்த மாட்டாங்க, புகைப்பிடிக்க மாட்டாங்கன்னு ஹீரோனா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு பிம்பம் இருந்தது. இந்த பிம்பத்தையே உடைச்சவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். சிகப்பாக தான் இருக்கணுன்ற நடிகர்களுக்கு மத்தியில் கருப்பாக இருந்தாலும் ரசிகர்களால் ரசிக்கப்படுவோம் அப்படின்ற ஒரு தனித்துவத்தை உருவாக்குனாரு. இவர் கதாநாயகனாக வந்த காலகட்டத்தில் அப்போ இருந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாராலையும் கொண்டாடப்பட்ட ஒரு நடிகர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். தமிழ் சினிமா வரலாற்றினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் சூப்பர் ஸ்டார்களாக இருந்த தியாகராஜ பாகவதர் அவர்களும் சின்னப்பா அவர்களும் சேர்ந்து ஒரு படத்துல கூட நடிச்சதில்லை. இவர்களுடைய அடுத்த காலகட்டத்தில் முன்னணி நடிகர்களாக இருந்த எம்ஜிஆர் அவர்களும் சிவாஜி அவர்களும் சேர்ந்து கூண்டு கிளி அப்படின்ற ஒரே ஒரு படத்துல மட்டும்தான் நடிச்சிருந்தாங்க. இவங்களுக்கு அடுத்ததா வந்தவங்க தான் ரஜினிகாந்த் அவர்களும் கமலஹாசன் அவர்களும். ரெண்டு பேருமே உச்ச நடிகராக இருந்த காலகட்டம். ஆனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து பதிமூணு திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. மூன்று முடிச்சு, அவர்கள், பதினாறு வயதினிலே, ஆடுபுலி ஆட்டம், இளமை ஊஞ்சல் ஆடுது, தப்பு தாளங்கள், அவள் அப்படித்தான், அலாவுதீனும் அற்புத விளக்கும், நினைத்தாலே இனிக்கும், தில்லுமுள்ளு, அந்துலனி கதா அப்படின்னு பதிமூணு படங்கள் நடிச்சிருக்காங்க. இதுல அந்துலேனி கதா அப்படின்றது தெலுங்கு திரைப்படம். அவள் ஒரு தொடர்கதையின் தெலுங்கு ரீமேக் தான் அந்துலேனி கதா. இந்த திரைப்படத்துல ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருக்காங்க. இதுல கமலஹாசன் ஒரு கேமியோ ரோலும் பண்ணிருக்காரு. கமலஹாசன் அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் திரைப்படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்ச காலகட்டத்துல கமலஹாசன் அவர்களினுடைய வசீகரமான தோற்றம், சிறப்பான நடிப்பு, துள்ளலான நடனம்னு பார்வையாளர்களை வெகுவா கவர்ந்து தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கிக்கிறாரு. இவருடைய போட்டி கதாநாயகனா இருந்த ரஜினிகாந்த் அவர்களுடைய யதார்த்தமான நடிப்பு, தனித்துவமான ஸ்டைல், வேகமான உடல் மொழின்னு எல்லாரையும் ரசிக்க வைக்கக்கூடிய வசீகரத்தோட இருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். முன்னணி கதாநாயகர்களா இருக்கிற இந்த ரெண்டு பேரையும் வச்சு படம் எடுக்கிறதுக்கு அப்போ இருக்கிற டைரக்டர்ஸ் எல்லாம் விரும்பியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு பேரும் நடிச்ச படங்கள் எல்லாம் ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பை பெற்றிருந்திருக்கு. இந்த சமயத்துல தான் கமலஹாசன் அவர்கள் ரஜினி அவர்கள் கிட்ட ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறாரு. நீங்களும் நானும் சேர்ந்து நடிக்கிறதுனால தயாரிப்பாளர்களுக்கு வேணும்னா லாபம் இருக்கலாம், ஆனா அது நமக்கு நிச்சயம் லாபம் இல்லை. ரெண்டு பேருடைய சம்பளமும் இதனால குறையுது. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருடைய அடையாளமும் தனித்தனியா வளரணும். இதுதான் நம்ம எதிர்காலத்துக்கு நல்லது. இனி நாம சேர்ந்து நடிக்க வேணாம் அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் தன்னுடைய முடிவை தெரிவிக்கிறாரு. தனித்தனியா நடிக்கலான்னு கமலஹாசன் எடுத்த முடிவு அவரை காட்டிலும் தனக்கு தான் அது அதிகமா சாதகமா இருந்ததுன்றத சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பிற்காலத்துல நன்றியோட நினைவுபடுத்தவும் செஞ்சிருந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச கடைசி திரைப்படம் தில்லுமுள்ளு. இந்த திரைப்படத்துல கமலஹாசன் அவர்கள் ஒரு கெஸ்ட் ரோல்ல வருவாரு. இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திரைப்படம் நடிக்கல. ஆனாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற நட்பு குறையாம தான் இருந்திருக்கு. ஒருத்தவங்க படத்துக்கு இன்னொருத்தவங்க சப்போர்ட் பண்ணியிருந்திருக்காங்க.
ஒரு நிகழ்ச்சி மேடையில கூட கமலஹாசன் அவர்கள் இதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன்ல என்ன மாதிரி ரஜினி மாதிரி நண்பர்கள் இருந்தது கிடையாது. சூப்பர் ஸ்டார் உலகநாயகன் அப்படின்றதெல்லாம் நீங்க கொடுத்த பட்டம் தான், ஆனா நாங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலா பேசியிருந்திருப்பாரு. உண்மைதான், சினிமாவில் மட்டும்தான் நாங்கள் போட்டி கதாநாயகர்கள், மற்றபடி நாங்கள் நல்ல நண்பர்கள்னு இப்போ வரைக்கும் எந்த ஒரு பொது நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாலும் நட்பு பாராட்டக்கூடிய ரெண்டு உச்சகட்ட நடிகர்கள் தான் நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் உலக நாயகன் கமலஹாசன் அவர்களும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த திரைப்படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச திரைப்படம் எதுன்னு சொல்லுங்க. மறுபடியும் ஸ்மார்ட் திரையில் சந்திக்கிறேன்.